இந்தியா கூட்டணி பிரதமர் வேட்பாளர் ராகுல், கார்கேவுக்கு செக் வைக்கும் கர்நாடக முதல்வர் சித்தராமையா. இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே முன்மொழியப்பட்டிருக்கும் நிலையில் ராகுல் காந்தியே பிரதமர் வேட்பாளர் என கர்நாடக முதல்வர் சித்தராமையா பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவின் பெயரை கூட்டணி தலைவர்கள் பரிந்துரை செய்தனர். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவை இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக பரிந்துரைத்ததில் எனக்கு எந்தவித ஏமாற்றமும் இல்லை என தெரிவித்தார். இதனை ஏற்க மறுத்துள்ள கார்கே தேர்தலுக்கு பிறகு பிரதமரை தேர்வு செய்யலாம் என பதிலளித்துள்ளார். இந்நிலையில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியே பிரதமர் வேட்பாளர் ஆவார். அவர்தான் இந்தியாவின் அடுத்த பிரதமராக வர வேண்டும். மீண்டும் தொடங்கவிருக்கும் பாரத் பாத யாத்திரை மூலம் ராகுல் காந்தி அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீதியை உறுதி செய்வார் என்று தெரிவித்தார். சித்தாராமையின் இந்த பேச்சு கர்நாடக காங்கிரஸ் வட்டாரத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கார்கேவின் ஆதரவாளரான சுரேஷ்குமார் கூறுகையில், கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த கார்கேவை பிரதமர் வேட்பாளராக அறிவிப்பதில் சித்தாராமையாவுக்கு விருப்பம் இல்லை என தெரிய வந்துள்ளது. இவரை முதல்வராக்க பாடுபட்ட கார்கேவுக்கு சித்தாராமையா துரோகம் செய்துள்ளார். கடந்த 2013இல் கார்கேவை முதல்வராக்க காங்கிரஸ் மேலிடம் முயற்சித்த போது முட்டுக்கட்டை போட்டவர் இந்த சித்தாராமையா தான் என விமர்சித்துள்ளார்.